அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா. ஜாதி விஸ்வகர்மா. பெயர் சங்கீதா. வயது 30. படிப்பு MCA. வேலை தனியார் நிறுவனம். சம்பளம் 30,000. பெங்களூர். ராசி கும்பம், நட்சத்திரம் சதயம், லக்கணம் மகரம். அப்பா தனியார் நிறுவன வேலை. அம்மா குடும்பத் தலைவி. உடன் பிறந்தோர் தம்பி ஒருவர். சொந்த வீடு. பூர்வீக மதுரை, இருப்பிடம் ஒசூர். எதிர்பார்ப்பு. பொருந்தும் ஜாதகம். 33 வயதுக்குள், படித்த நல்ல வேலை, சம்பளம் ஓரளவு வசதியான விஸ்வகர்மா மணமகன் தேவை. பெண் குறிப்பு: கிருஷ்ணகிரி, சேலம் மாவட்ட பகுதியை சேர்ந்தவர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவல் அறிய குரு திருமண தகவல் மையம்.